Okay ma'am. ஆனா சஷ்டி விரதம் அப்படின்றப்போ இப்போ என்னன்னா 48 நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 48 நாள் கண்டிப்பா இருக்கணுமா விரதம்?
இந்த கந்த சஷ்டி விரதத்துல வந்து நம்ம வந்து ட்ரெயின் ஆகிற தன்மை இருக்கும்.
ம், ம்.
முழு நோக்கில் வெறும் முருகரை மட்டும் நோக்கு தேடுறவங்களுக்கு இந்த 48 நாட்கள் ஓகேங்களா.
ம்.
ஆனால் குடும்பத்தில் எல்லா தெய்வங்களும் நம்ம வந்து எடுத்து வழிபாடு பண்ணுற ஒரு இடத்துல வந்து இந்த 48 நாள் விரதங்கள் சரி வர அமையாது.
ஆமாம். ஏன்னா பெண்களாலையும் அதை தொடர முடியாது.
தொடர்ந்து முடியாது. ஏன்னா 28 நாட்கள் மாதவிடாய் சுழற்சி வரும்.
ஆமா.
அப்புறமா அந்த 3 நாள் 4 நாள் அவங்க கேப் ஆகி அதுக்கப்புறம் அவங்க வந்து இதாகிறது அது சரியான வேலை கிடையாது. அது ஆனால் 21 நாள் சஷ்டி விரதம் இருக்கலாம், 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கலாம் பெண்கள்.
ம்.
இந்த 6 நாள் சஷ்டி விரதம் தான் முழுமையான ஒரு என்னை பொறுத்த முழுமையானது. ஆனால் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 48 நாட்கள் இந்த விரதம் ஒரு மண்டல பூஜை விரதம் அப்படிவாங்க. அது வந்து என்னென்னா 48 நாட்கள் தேனில் ஊற வைத்து மிளகு ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
அந்த 48 நாட்கள் தேனில் ஊற வைத்த மிளகை இந்த சஷ்டி விரதம் முடியும் போது நம்ம வந்து எடுத்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மிளகாய் எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தோம்னா 48 நாள் தேனில் ஊற வைத்து 48 நாட்கள் அது கண்டினியூவாக நமக்கு சாப்பிடும்போது நம்ம உடலினுடைய ஆரோக்கியம் அதெல்லாமே மேன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம். ம்.